Welcome to Win Star Novels. Sujatha அவர்களின் ஒரே ஒரு மாலை சிறுகதை கேட்கலாம் வாங்க. இந்த கதை எழுதுகிற எனக்கு இதை படிக்கிற உங்களை விட அதிகமாகவே ஆத்மாவையும் இந்துமதியையும் தெரியும். அவங்கள பற்றி என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னு பாகுபடுத்துகிற உரிமை என்கிட்ட இருக்குது. இந்த கேஸில் கொஞ்சம் சங்கடமான நிலைமையாக தான் இருக்குது. பாருங்க, ரெண்டு பேரும் புதிதாக கல்யாணம் ஆனவங்க. புதிதாக என்றால் மிக புதிதாக. கையில் கட்டிய கயிறும் சங்கிலியில் தெரியும் மஞ்சளும், ஒருவரை பற்றி ஒருவர் அதிகம் தெரியாத ஆர்வமும் பயமும், ஒருவரை ஒருவர் தொடும்போது ஏற்படும் பிரத்யேக துடிப்பும் கலையாத சமயம். இந்த சமயத்தில் நடப்பது முழுவதும் சொல்வது கடினமான காரியம். மேலும் சில வேளை அநாகரிகமான காரியம். அவர்கள் நடந்து கொண்ட புது நிலையை வர்ணிக்க புதிதாக கல்யாணமான ஒருவனால் தான் முழுவதும் இயலும். என் கல்யாணம் முடிந்து அந்த நாட்கள் என் ஞாபகத்தில் ஆறு மாதத்திற்கு பின்னால் இருக்கின்றன. ஆனால் என் சங்கடம் இதில் இல்லை. இந்த கதையில் என் பொறுப்பு ஒன்று இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியை சொல்ல வேண்டிய பொறுப்பு. அதை எப்படி சொல்வது, எங்கே சொல்வது, அல்லது சொல்லாமல் விட்டுவிடலாமா? இதுதான் என்னுடைய குழப்பம். அதை பற்றி இன்னும் நான் தீர்மானிக்கவில்லை. ஆத்மா ஹல்வராவில் விமானப்படையில் வேலை பார்க்கும் ஒரு பறக்காத பைலட் ஆஃபீஸர். பதினஞ்சே நாள் லீவ் எடுத்துக்கொண்டு புயலாக சென்னைக்கு வந்து ரயில் மாறி திருச்சி வந்து சத்திரத்தில் மாடியில் இறங்கி அவசரமாக ஷவரம் செய்து கொண்டு சட்டை மாற்றி ஷூட் அணிந்து கொண்டு பெட்ரோமேக்ஸ் விளக்கு வெளிச்சத்தில் லோக்கல் சின்னப்ப நாயனத்துடன் ஒரு பழைய எம்டிஒய் காரில் டாப்பை விலக்கி ஊர்வலம் போய் உட்கார்ந்து மந்திரங்களின் மத்தியில் புகை கண்ணீரில் அருகே இருப்பவளை பார்க்க சந்தர்ப்பம் இல்லாமல் மணம் செய்து கொண்டவன் இந்துமதி. பியூசியை பாதியில் நிறுத்திவிட்டு ஒரு நாள் திடீரென தனக்கு வந்த முக்கியத்துவத்தில் புடவை சாகரத்தில் எவர் சில்வர் மத்தியில் வைர ஜொலிப்பில் வரி வரியாக ஜரிகை பட்டுப்புடவையின் ஜாதி கட்டின் அசௌகரியத்தில் மாலையின் உறுத்தலில் மையின் கரிப்பில் அம்மா அவ்வப்போது தந்த ஆர்டர்களில் மாமாவின் கேலியில் மணம் செய்து கொண்டவள். ஆத்மாவை நிமிர்ந்த ஒரு தடவை பார்த்ததில்லை. பார்த்தது போன மாத ஃபோட்டோ ஒன்றுதான். மார்பு வரை எடுத்த எதிரே பார்க்கும் ஃபோட்டோ. அப்போது கல்யாணம் நிச்சயமாகுமா என்பது சரிவர தெரியாததால் அம்மா அதை அதிகமாக பார்க்க அனுமதிக்கவில்லை. பார்த்து என்ன நினைப்பது என்று தெரியாத தவிப்பு. அழகான முகமா என்று அலசுவதற்கு உரிமை இல்லாத சமயம். நினைவில் தேக்கிக் கொள்ள முடியாத தவிப்பு. கல்யாணம் முடிந்துவிட்டது. முடிந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. தூரத்து உறவினர் படுக்கைகளை சுருட்டி கொண்டு தேங்காய்களை கவர்ந்து கொண்டு விலகிவிட்டனர். ஆத்மா அவளை உடன் அழைத்து செல்வதற்கு ஆறு நாட்கள் இருந்தன. பந்தங்கள் பிரிந்தன. முறையாக அவர்கள் அரை இருட்டில் சந்தித்தாகிவிட்டது. இந்துமதிக்கு ஒரு ஆணின் தொடுகை எப்படிப்பட்டதென்று தெரிந்துவிட்டது.
அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரங்களில் விதவிதமான அனுபவங்கள் இருவருக்கும். ஆத்மாவின் கல்யாணத்துக்கு வர முடியாத பெரியப்பாவை சேவித்து விட்டு வந்தார்கள். கோயில்களுக்கு போய் வந்தார்கள். அவனுடன் நடக்கும்போதே அந்த வெயில் படாத பாதங்களையும் செருப்பையும் ஜரிகை கரையின் அருப்பையும் நிழலையும் பார்த்து கொண்டே உடன் நடக்கும்போதே இந்துமதிக்கு சந்தோஷம் திகட்டியது. எனினும் அவன் ஒவ்வொரு தடவையும் அவளை தொடும்போது அவளுக்கு புல்லரிப்பை விட பயம்தான் தெரிந்தது. இதை ஆத்மாவும் உணர்ந்தான். ஸ்பரிசத்தில் உள்ளுக்குள் அவள் உடம்பின் தசைகள் மிக மெலிதாக இறுகுவதை அவன் கவனித்தான். பெண் புதியவள், மிக புதியவள் என்று எண்ணிக்கொண்டான். மேலும் மேலும் அவனுள் ஒரு அச்சம் இருந்தது. அடிக்கடி அவளை தொடுவதில் தயக்கம் இருந்தது. முக்கியமாக பெண்களுக்கு பயம் ஏற்படுத்தக்கூடாது. மிக ஜாக்கிரதையாக அணுக வேண்டும். பசித்த புலி இரை தேடுவதை ஞாபகப்படுத்தக்கூடாது. மேலும் எனக்கே எவ்வளவு தெரியும்? நான் படித்த புத்தகங்கள் வழங்கும் உபதேசம் சரியா தவறா? நம் கல்யாண அமைப்பு குரூரமானது. திடீரென ஒரு ஆணிடம் ஒரு பெண்ணை கொடுத்து இவள் உன்னுடையவள் என்று வசதி செய்து கொடுப்பது கொடுமை என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான் ஆத்மா. இருந்தும் கவிதையிலோ உரைநடையிலோ வார்த்தைகளால் சொல்லவே முடியாத மிக அபாரமான தருணங்கள் அவர்களின் புதிய உறவில் இருந்தன. இந்த தருணங்கள் எல்லா கல்யாணங்களிலும் இருக்கின்றன. யோசித்து பாருங்கள். நீடித்திருக்கின்றன என்பதற்கு நான் கேரண்டி இல்லை. அந்த தருணங்கள் இவர்களுக்கு ஒரு சிவாஜி கணேசன் படத்தின் இருட்டில் இருந்தன. சூப்பர் மார்க்கெட் செல்லும்போது முன் பஸ்ஸின் பின்புறத்தில் இரண்டு அல்லது மூன்று போதுமே என்ற விளம்பரம் துரத்தி துரத்தி அடித்த போது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட போது இருந்தன. பெட்ரூம்ல அரசாங்கம் புகுந்து விட்டது என்பான் ஆத்மா. அப்புறம் மாடியில் இவர்கள் தனிப்படுக்கை சம்பிரதாயத்தில் எவ்வளவு பாடு இந்துமதிக்கு. ஆத்மா முதலில் போய்விடுவான். இவள் எல்லோரும் தூங்கிய பிறகு வாசல் விளக்கை அணைத்துவிட்டு அந்த பாழாய் போகிற மெட்டி சப்தமிடாமல் திண்ணையில் தூங்குகிறவர்களின் கனமான மௌனத்தை தாண்டி மரப்படியேறி எவ்வளவு சஸ்பென்ஸ். அதன் பின் அதன் பின் தருணங்கள், அபாரமான தருணங்கள். நான் சொல்ல வந்தது ஒரே ஒரு மாலை நேரத்தை பற்றி. இரண்டு பேரும் மெதுவாக வீட்டின் சந்தடியிலிருந்து விடுபட்டு நடக்கிறார்கள். தெற்கு வாசல் தாண்டி பஸ் ஸ்டாண்ட் தாண்டி அம்மா மண்டபம் வந்து தனியாக இடம் தேடுகிறார்கள். நதிக்கரை, காவேரி நதி, ஆடி மாத ஆரம்பம். மேட்டூர் அணை நிரம்பி வழிந்த பழுப்பு தண்ணீர். இங்கிருந்து அந்த கரை வரை நிரம்பி அவர்கள் புதிய உறவு போல் உற்சாகமாக நழுவிக் கொண்டிருந்த நதி. இந்துமதி போல் அந்த நதி. சிறிய சிறிய பையன்கள் குதித்து குதித்து எதிர்த்து எதிர்த்து நீந்தி கரைக்கு மறுபடியும் வருகிறார்கள். இந்துமதிக்கு அதை பார்க்க பார்க்க ஆசை. ஆத்மாவுக்கு மாந்தோப்பின் கரையில் தனியிடம் தேட ஆசை. அவளை அணைத்து அழைத்து சென்று தனியாக உட்கார்கிறான். உன்கிட்ட நிறைய பேசணும். நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முழுசாக தெரிஞ்சுக்கணும். கல்யாணங்கிறது ஒரு லைஃப் டைம் சமாச்சாரம். அவன் பேச்சில் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். அவர்கள் சம்பாஷணையை பின்னால் தொடர உத்தேசம். அதற்குள் நான் முன்பு சொன்ன என் பொறுப்பு குறுக்கிடுகிறது. சொல்வதற்கு இதுதான் சமயம் என்று எனக்கு படுகிறது.
சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அவர்கள் சுமார் அரை மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அதன் பிறகு இந்துமதி ஆத்மாவை கேட்டாள், உங்களுக்கு நீந்த தெரியுமா? ஓ, நல்லா நீந்துவேன். உனக்கு? எனக்கு கொஞ்சம்தான் தெரியும். அப்பா கேரளாவில் இருந்தப்போ கற்றுக்கிட்டேன். சுமாராக தெரியும். Great. How about now? இப்போவா? ம், இந்த நதியிலெல்லாம் எனக்கு நீந்தி பழக்கமே இல்லை. பயமா? ஆமாம், நான் இருக்கிறேன். ஹரித்வாரில் கங்கையிலேயே நீந்தி இருக்கிறேன். ஹல்வாரை போனதும் உன்னை அழைச்சிட்டு போகிறேன். அந்த நதியோட வேகத்தை விடவா? சீரும் கங்கை அது. வா, நீந்தலாம். நான் மாட்டேன், நீங்களும் போக வேண்டாம். Come on dear. ஆத்மாவுக்கு தன் மனைவியை நனைந்த உடைகளில் பார்க்க வேண்டும் என்கிற இச்சை பிடிவாதமாக மாறியது. இங்கே ஒருத்தரும் இல்லை. சச்ச, என்ன கஷ்டமாக போய்விட்டது. எதற்கு பேச்சை எடுத்தோம் என்று ஆகிவிட்டது. வரமாட்டா? ம், நீங்களும் போகக்கூடாது. அப்படியா என்று தன் டெரிலினை கழற்றினான் ஆத்மா. பனியனையும் கழற்றினான். சிறிய டிராயரில் வந்து கரைக்கு சென்று குதித்தான். தண்ணீர் ஒரு துளி தெறிக்கவில்லை. அம்பு போல பாய்ச்சல். மிக அழகாக நீந்தினான். ஆற்றை எதிர்க்காமல் ஒரு பக்கம் வாங்கி இருபத்தைந்து அடி தள்ளி கரை சேர்ந்து தலையை சிலிர்த்து கொண்டான். மிக புனிதமாக அழகாக இருந்தான். அவன் முடிகளிலிருந்து தங்கமாக சொட்டின தண்ணீர் துளிகள். இந்துமதிக்கு அவன் உடம்பின் தசைகளையும் அவன் சிரித்து கொண்டே நடந்து வருவதையும் பார்க்க மிக பெருமையாக இருந்தது. ஆனால் முதல் தடவையாக தெரிந்த அவன் பிடிவாதம் அவளை பயப்படுத்தியது. போதுமே, சளி பிடிச்சுக்கும் என்றாள். நீ வரமாட்ட? நான் வரமாட்டேன். போதும் நீந்தினது. இன்னும் ஒரே ஒரு தடவை, அவ்வளோதான். குதித்தான். மறுபடி அழகான குதிப்பு. நீந்தினான். மறுபடி அழகான நீச்சல். கரையிலிருந்து ஒரு முப்பது அடி போயிருப்பான். ஆழமான இதமான சற்று குளிர்ந்த தண்ணீர். அப்போதுதான் அவனுக்கு கிராம்ஸ் ஏற்பட்டது. காலின் தசைகள் பிடித்து கொண்டன. காலை அசைக்க முடியவில்லை. கிராம்ஸ் வருவது அவனுக்கு முதல் தடவை. நண்பர்கள் எச்சரித்திருக்கிறார்கள், வந்தா கலவரப்படக்கூடாது, மிதக்கணும், ஓகே? கலவரப்படாமல் இருக்க முடியவில்லை. ஆற்றின் வேகம் அவனை தள்ளி கொண்டு சென்றது. காலை அசைக்க முடியவில்லை. மேலும் மேலும் கைகளை அடித்துக்கொள்ள முயன்றான். ஒரு தடவை மூழ்கி தண்ணீர் ஏகப்பட்டது உள்ளே இறங்கியது. நதி அவனை கடத்தி கொண்டிருந்தது. இந்துமதியை கூப்பிட முயன்றான். பயம் அவனை நிரப்பியது. தூர தூரமாக தன் கணவன் செல்வதையும் சீராக அவன் நீந்தாமல் பதற்றமாக அடித்துக் கொள்வதையும் பார்த்த இந்துமதி திகைக்காமல் யோசிக்காமல் ஒரே பாய்ச்சலாக பட்டுப்புடவையுடனும் நகைகளுடனும் குதித்தாள். இரண்டு நாள் கழித்து அவர்கள் இருவரும் கொள்ளிடம் சேரும் கல்லணையில் கண்டெடுக்கப்பட்டனர். குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். அவர்கள் அரை மணிக்கு முன் பேசிக்கொண்ட பேச்சை தொடர்போம். கல்யாணம்ன்றது லைஃப் டைம் சமாச்சாரம். நாம் ஒருத்தர் ஒருத்தர் மெதுவாக தெரிஞ்சுக்கலாம். நிறைய டைம் இருக்கு.
ஒரு விதத்தில் அது ஒரு காம்பல். நம்ம சுதந்திரம் கொஞ்சம் பறிபோக போகுது. இனிமேல் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அதுவும் எனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு. உன்னை தனியாக அழைச்சிட்டு போய் பாஷை தெரியாத காட்டில் ஒரு வீட்டில் அடைக்க போகிறேன். அப்புறம் அங்கே நம்ம ரெண்டு பேரும் தான் சந்தோஷமாக இருக்க முயலணும். சந்தோஷமாக இருக்கணும். கண்ணா பின்னான்லாம் குழந்தைங்க பெற்றுக்கக்கூடாது. ரெண்டு வருஷம் இடைவெளி என்ன என்றான் ஆத்மா. இந்துமதி சிரித்தாள். தலை குனிந்து கண்ணங்கள் நிறம் மாறின. அப்புறம் சில புத்தகங்கள்லாம் தரேன், படிக்கணும், ஹிந்தி கற்றுக்கணும். அப்புறம் என்கிட்ட என்ன பிடிக்குது என்ன பிடிக்கலன்னு சொல்லு. மௌனமாக இருந்தாள். ம் சொல்லு. உங்களை எனக்கு நாலு நாளாக தானே தெரியும். நாலு நாளைக்குள்ளே என்ன பிடிக்கலன்னு சொல்லேன். என்கிட்ட நீ ஃப்ரீயாக இருக்கணும். மீண்டும் மௌனம். டேமிட், சொல்லேன், ஏதாவது இருக்குமே. டேமிட் டேமிட்டுன்னு நீங்கள் அடிக்கடி சொல்கிறது எனக்கு பிடிக்கல என்றாள் தயக்கமாக. வெரி குட். அப்புறம்? யோசிக்கிறேன். யோசி. தலையை எப்படி படியாமல் வாரிக்கிறது? ஓ my God என்று தலையை கோதிக்கொண்டான். என்கிட்ட என்ன பிடிக்கல உங்களுக்கு? ஒன்றே ஒன்று தான் பிடிக்கல. என்ன என்றாள் ஆவலுடன். என்ன ஒரு ரெண்டு மூணு தடவை நீ அத்தான்னு கூப்பிட்டல. அத்தாங்கிறது என் அகராதியில் ஆபாச வார்த்தை, சினிமா எக்ஸ்ட்ராக்களை ஞாபகப்படுத்துகிற வார்த்தை. அப்புறம் உங்களை நான் எப்படி கூப்பிட்றது எனக்கு தெரியலையே. ஆத்மான்னு. ம் முடியாது, செத்தாலும் முடியாது. சொல்லு ஆத்மா. சிரித்தாள். ம் என்று தலையாட்டினாள். அவன் அவளது மார்பில் தொட்டான். பனி போல் உறைந்தாள். நான் தொட்ட பயமா இருக்கா? இல்லை வெக்கமா? உன்னை தொடுறதுக்கு எனக்கு லைசன்ஸ் இருக்குது. இப்படி லைசன்ஸ் இருக்குன்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதென்ன கேள்வி? என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பாதாதி கேசும் ஒவ்வொரு சதுர மில்லி மீட்டரும் பிடிக்குது. நான் உங்களுக்கு தகுதியானவளா? எல்லா விதத்துலேயும். நான் அதிகம் படிக்கலையே. ஸோ what? எனக்கு முன்னாடி எத்தனை பொண்ணுங்களை பார்த்தீங்க? ஒரு முப்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொன்று. வேடிக்கை வேணாம், நிஜமாக சொல்லுங்கள். நான் பார்த்து ஆமோதித்த ஒரே பொண்ணு, முதல் பொண்ணு நீ தான். என்னை பார்த்தப்போ, முதல்ல பார்த்தப்போ என்ன தோணுச்சு உங்களுக்கு? உன்னை தான் பார்க்கவே இல்லையே, நீ தான் குனிஞ்ச தலை நிமிரவே இல்லையே, பின் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? இதுக்காக. என்னை சொல்லிவிட்டு அவன் அவளை தொட்டதை அவள் விரும்பவில்லை. கோபித்து கொண்டாள். பொய் கோபம். உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்? டேக் ஹோம் பே அறுநூற்றி இருபத்தொன்று. அதில் முந்நூறுரூபா உனக்கு வீட்டு செலவுக்குன்னு கொடுத்துடுவேன். போதுமா? நான் முந்நூறுரூபா நோட்டெல்லாம் சேர்ந்து அப்படி பார்த்ததே இல்லை இது வரைக்கும். பார்க்க போறியே. உங்களுக்கு ஆக்டர்ஸில் யார் யாரை பிடிக்கும்? சிவாஜி கணேசன், பால் நியூமன், அப்புறம் கேஆர் விஜயா. இந்துமதிக்கு கேஆர் விஜயாவின் மேல் பொறாமை ஏற்பட்டது. உனக்கு என்ன புத்தகம் பிடிக்கும்? எனிட் ஃப்ளைட்டன். பதினஞ்சு வயசு பொண்ணுங்க படிக்கிற புத்தகம் அது. எனக்கு என்ன வயசு? பதினஞ்சா?
என்னை பார்த்தா என்ன வயசு மதிப்பிடுவீங்க? நாலு. கோபித்து கொண்டாள். நான் சத்தியமாக உங்ககிட்ட பேசவே மாட்டேன். ஆத்மா சிரித்தான். அதில் உண்மையான சந்தோஷம் நிலவியது. அதன் பின் அவர்களிடையே பிரமாதமான பூராவும் ஒருவரை ஒருவர் உணர்ந்த பேச்சுக்கு அவசியமில்லாத கொஞ்ச நேர அற்புத மௌனம் நிலவியது. அவர்களும் அந்த சூரியனும் அந்த இடத்து மூன்று பெரிய உண்மைகளாக. அதன் பிறகு இந்துமதி ஆத்மாவை கேட்டால், உங்களுக்கு நீந்த தெரியுமா? கதை நிறைவடைந்தது. நன்றி.